திமுக இளைஞர் அணி சார்பில் ஹிந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இருமொழி கற்றதால் தான் இந்தியாவிலேயே தமிழகம் கல்வியில் சிறந்து விளங்குவதாகவும் மும்மொழி கற்ற மாநிலங்கள் பின்தங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் இனமான பேராசிரியர் திடம் அவலூர்பேட்டை சாலையில் திமுக இளைஞர் அணி சார்பில் ஹிந்தி திணிப்பு, நிதி பகிர்வில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி இழைக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கீழ்பென்னாத்தூர் தொகுதி சார்பில் மாவட்ட இளைஞர் அணி அமைப்பாளர் சி என் அண்ணாதுரை தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திராவிட இயக்க ஆய்வாளர் தமிழ் காமராஜன், சட்டப்பேரவை துணை சபாநாயகர் கு. பிச்சாண்டி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். அப்போது பேசிய அவர்கள், இந்தியாவிலேயே கல்வி அறிவில் சிறந்த மாநிலமாக தமிழகம் திகழ்வதாகவும் இருமொழி கொள்கையால் தான் இந்த அளவிற்கு உயர்ந்திருப்பதாகவும் தெரிவித்தனர். மேலும் மும்மொழி கற்ற மாநிலங்கள் பசியும் பட்டினியுமாக பின்தங்கி இருப்பதாகவும் தெரிவித்தனர். இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் ஆறுமுகம், அண்ணாமலை, பாரதி ராமஜெயம், ராஜேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் பாலு, நகர செயலாளர்கள் அன்பு, முருகையன், இளைஞரணி மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் உட்பட கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைக்கு இந்த மொழி போர் மத்திய அரசாங்கத்தில் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் சொல்கிறார், தர்மேந்திர பிரதான், நாங்கள் பணம் தர மாட்டோம், நீங்கள் மும்மொழி கொள்கையை கொண்டு வாருங்கள், நாங்கள் இந்தியை சொல்லவில்லை, எந்த மொழியோ மூன்றாவது மொழின்னு. ஆனா உண்மையான என்ன அர்த்தம்னா, மூன்றாவது மொழிக்கு நம்ம எப்ப போனாலும் அந்த மொழி எந்த மொழி எடுத்தாலும் ஒழிச்சிருவோம். ஒன்லி ஹிந்தி தான் கொண்டு போறதுக்கு தான் அன்னைக்கு நம்முடைய மோடியும் அமித்ஷாவும் இன்றைக்கு நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அமித்ஷா அவர்கள் இந்தி வளர்ச்சி கூட்டத்தில் பேசுறாரு. அப்ப சொல்லும் போது ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே நாடு ஒரே மொழி, இதுதான் எங்க கொள்கை என்று சொல்றாரு. அப்ப எண்ணி பாருங்க, அவர் சொல்ற அந்த வார்த்தை நம்ம ஏமாற்றுவதற்காக மும்மொழி கொள்கைன்னு இன்னைக்கு கொண்டு வராங்க. ஆனா அவங்களுடைய எண்ணம் பூரா இந்தியை நம் மீது திணிக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு இந்தி படிச்சவங்களாம் வெளிநாடுகளிலே யாரும் இல்லை. நம்முடைய தமிழ் ஆங்கில வழியிலே படித்த இருமொழி கொள்கையை ஏற்றுக்கொண்ட பேரறிஞர் அண்ணா வழியிலே, தலைவர் கலைஞர் வழியிலே செய்தவர்கள் தான் இன்றைக்கு அமெரிக்காவாக இருந்தாலும் ஜப்பானாக இருந்தாலும் ஜெர்மனியாக இருந்தாலும் இன்னைக்கு அதிக அந்நிய செலவாணி இந்தியாவுக்கு வருதுன்னா நம்ம ஆளுங்க அங்க சம்பாதிச்சு அனுப்புற பணத்தால் தான் இந்தியாவுக்கு அதிக செலவாணி வருது. நம்மளும் இந்தி படிச்சிருந்தா இந்த மாதிரி பண்ணியிருப்போமான கிடையாது. இப்போ ஆப்பிள் நிறுவனத்துடைய தலைவர் சுந்தர் பிச்சை என்றவரு அந்த சிஓவாக இருக்கிறாரு. இந்திரா நூயி என்பவர் பெப்சிக்கு எல்லாம் எல்லாருமே நம்ம தமிழ் தமிழர்கள் தான். இங்க ஆங்கில வழியை படிச்சதால இந்த அளவுக்கு உயரத்துக்கு போயிருக்கிறாங்க. இப்போ ட்ரம்ப் அமெரிக்கா ஜனாதிபதி ஆயிருக்கிறார். அவருக்கு ஆலோசனை குழுவில் எல்லாம் இருக்கிறவங்க யாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கணும். ஏன்னா நம்ம ஆளுங்க தான் அந்த இங்கிலீஷ்ல படிச்சதால இன்றைக்கு இந்த அளவுக்கு அறிவுபூர்வமாக உயர்ந்து இன்றைக்கு எல்லா நாடுகளிலேயுமே பரவி இருக்கிறார்கள். எல்லா நாடுகளையும் அந்த நாடுகளுடைய முன்னேற்றத்துக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்தியை திணிக்க வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கம் எதற்காக என்றால் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி, எல்லாமே ஒரே இதுதான் இன்னைக்கு பாஜகவுடைய கொள்கை. மோடி இது வரைக்கும் வாயை திறக்கவே இல்லை. இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்ததுக்கு காரணம் நம்ம எல்லாம் இந்த மொழியை திணிக்கணும் என்பதற்காக கொண்டு வந்தாரே தவிர நம்ம எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லல. நீங்க இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் கல்வியில எதிரானா அது நம்முடைய தமிழ்நாடு தான். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இருமொழி கொள்கையில தான் நம்ம இவ்வளவு உயர்ந்திருக்கிறோம். ஆனா மும்மொழி கொள்கை படிச்ச பீகார், ராஜஸ்தான் எல்லா எல்லா மாநிலங்களும் பின்தங்கி இருக்குது. இன்னைக்கு அங்க பட்டி பசி பட்டினியா எவ்வளவு பேர் இருக்கிறான். ஆனா நம்முடைய மாநிலம் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உயர்ந்திருக்கிறது. நான் பீகாருக்கு அண்மையில சபாநாயகர் கூட்டத்துக்கு போனேன். அங்க போயிருக்கும்போது அங்க ஒருத்தர்கிட்ட கேட்டேன், இங்க என்ன பாடம் நடத்துறாங்க ஸ்கூல்லன்னு கேட்டேன். இங்க ஒன்லி ஹிந்தி, அதுக்கப்புறம் இங்கிலீஷு, அப்புறம் சமஸ்கிருதம். அப்ப ஏன் கேட்டேன், பீகாரி மொழியை ஏன் சொல்லித்தரது இல்லையா, அந்த தாய்மொழியாச்சு உங்களுக்குன்னு. பீகாரியே சொல்றது இல்லை இவங்க, இவங்க சொல்றது பூரா இந்த மூணு மொழியை தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் இந்த மூணு மொழியை தான் படிக்கணும், அதனால தான் எங்களால் முன்னேற முடியல அப்படின்னு அந்த அவர்கள் வருத்தத்தோடு சொன்னாங்க.
ஆகவே நீ மூணு மூணு மொழி படிச்ச ஒரு மாநிலமாவது உயர் உயர்ந்திருக்கிறதானா கிடையாது. அவன் மூணு மொழியே படிக்கிறது இல்லை, ஆங்கிலமே படிக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு அவங்களால இருக்கிற ஆளு. அந்த பள்ளிக்கூடத்துல வெறும் ஹிந்தி தான் படிப்பாங்க தவிர வேற ஒருத்த ஒருத்தர் பேசும்போது ஹிந்தி தான் பேசுவான். இன்னைக்கு பதினைந்து மாநிலங்களில ஹிந்தி பேசுறதால அவன் தாய்மொழி பூரா அழி- அழிஞ்சு போச்சு. குஜராத்தியா இருந்தாலும் சரி, ஒரியாவா இருந்தாலும் சரி, பல தாய்மொழிகள் பூரா இன்னைக்கு இருந்த இடம் தெரியாம போயிடுச்சு. அதை நடத்துறதும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா நம்ம தமிழ் இன்றைக்கு இருமொழி கொள்கை எடுத்ததால் தான் தமிழும் ஆங்கிலமும் கொண்டு நாம் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறோம் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனா ஒரு ரூபாயில இருபத்தி ஏழு பைசா தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு தரா, மீதி எல்லாத்தையும் வடநாட்டுல தான் செலவு பண்றான். இப்ப கல்விக்கும் பணம் கொடுக்கல, மற்ற எந்த ஒரு திட்டத்துக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடையாது. நேரத்தை கூட நீங்க பேப்பர்லாம் படிச்சிருப்பீங்க, அந்த கேதார்நாத் போறதுக்கு ஆறாயிரம் கோடி ரூபாயில ரோப் கார் அமைக்கிறேன்னு பிரதமர் அறிவிச்சிருக்கார். அப்ப எந்த ஒரு நிலைமை, நம்ம தமிழ்நாட்டை தமிழ்னு ஒரு வார்த்தை பட்ஜெட்ல வரல, தமிழ்நாடுன்னு வரல. ஆனா நம்ம திருக்குறளை தான் ஆரம்பிச்சாங்க நிர்மலா சீதாராமன். ஆனா நிர்மலா சீதாராமன் திருக்குறள் ஆரம்பிச்சாங்களே தவிர தமிழ்நாடுக்கு ஒரு பைசா கூட கிடையாது இந்த பட்ஜெட்ல, ஒரு திட்டமும் கிடையாது. அப்பனா இந்த மத்திய அரசு எவ்வளவு மோசமான அரசாக இருக்கிறது என்று நீங்கள் எண்ணி பார்க்கணும்.